கோயிலுக்கு.
ஆ.
அப்போ போய் அந்த சீக்கா தோப்புக்கிட்ட போய் வச்சுவாங்க. சாயந்தரம் 4-6 மணி ஆயிரும்.
ம்.
நான் ஒண்டி வச்சிருக்கதை எடுத்து காமிப்பாங்க. அம்மாளோடைய துயிலையும் அந்த தண்டட்டியும் எடுத்து காமி.
மாச சிவராத்திரிக்கு.
ஆ ஆ
மாச சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்.
வருஷ சிவராத்திரி.
ஆ மாசி பச்சை அன்னைக்கு.
மாசி மாசி
மாசி பச்சை. ம்.
மாசி பச்சை போடுறாங்கல்ல, மாசி பச்சை அன்னைக்கு.
ஆ.
சிவராத்திரி.
அன்னைக்கு அந்த பெட்டியில் வந்து என்னென்ன ஆத்தாவோட உடுப்பு இருந்திருக்கு அப்படின்ட்டு.
ஆ ஆ இருக்குன்னு சொல்லி அந்த துயிலையும் அந்த தண்டட்டியும் எடுத்து காமிப்பாங்க.
ம். ஆ.
அந்த சீக்கா தோப்புன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு தெற்க இருக்குது, ஆனால் பக்கத்தில் அங்கே வச்சு காமிப்பாங்க.
ம். ம். ம்.
அது ஜனங்கள்லாம் ஓடுங்க, அதை பார்க்குறது ஓட்டம் பிடிச்சி ஓடுவாங்க.
ம்.
அதுதான் காமிச்சு அப்புறம் பொட்டி வரும் அங்கே கோயிலுக்கு. பொட்டி வந்து அந்த ராத்திரிக்கு பூரா 10 மக்கள் அந்த கிழவி, இந்த பொங்கப்பானை தூக்கிட்டு போன கிழவிக்கு 10 மக்கள்.
ம். ம்.
10 மக்கள் தான் கீரி விட்டியா, கொப்புளி விட்டியா, பாப்பா விட்டியா, பஸ்காரம் விட்டியா, வடகாட்டு விட்டியா, 10 மக்கள்.
அதான் 10 ஊர் பெட்டி வருது அப்படின்றதால. ஆ.
அந்த 10 மக்கள் அந்த கிழவிக்கு.
ஆ.